பத்திரிகையாளர் கோட்டீஸ்வரன் அவர்கள் நம்மோடு தொலைபேசி வாயிலாக இணைந்திருக்கிறார். வணக்கம் திரு கோட்டீஸ்வரன்.
வணக்கம்.
இந்த கல்வி விருது வழங்கக்கூடிய விழாவில் மாணவர்கள் மத்தியில தவெக தலைவர் விஜய் உரையாற்றுகிறார். அப்போது அவர் பேசும்பொழுது நீட் தேர்வு என்பது மாநில உரிமைகளுக்கு எதிரானது அப்படிங்கிற ஒரு முழக்கத்தை வெளியிட்டிருக்கிறார். அதுக்கு அடுத்தபடியா நீட் விலக்கு மசோதாவுக்கு தன்னுடைய முழு ஆதரவை தருகிறேன் என்கிற ஒரு விஷயத்தையும் அவர் பதிவு செய்திருக்கிறார். உங்களுடைய முதற்கட்ட பார்வை.
ஒரு அரசியல் கட்சி அப்படின்னு வந்ததுன்னா அந்த கட்சி வந்து மத்திய அரசு கொண்டு வரக்கூடிய அந்த திட்டங்கள் ஆகட்டும், தேர்வுகளாகட்டும், இல்லை சட்டங்கள் ஆகட்டும், அதன் மீது ஒரு கொள்கை இருக்கணும். அது வேணுமா வேண்டாமா? அந்த வகையில வந்து விஜய் அவர்களுக்கு தெளிவு வந்திருக்கிறது. 100 விழுக்காடு தெளிவு என்று சொல்லலாம். அதாவது இது வந்து மாணவ சமுதாயத்துக்கு எதிரானது, சமூக நீதிக்கு எதிரானது, அந்த புள்ளியிலிருந்து அவர் பேசுறாரு. ஸோ அந்த கருத்தை வந்து மாணவர்களுக்கு வந்து விஜய் இது மாதிரி பேசியிருக்காரு அப்படின்னும் பொழுது இந்த நீட்டுனா என்ன பிரச்சனை, ஏன் விலக்கு கேட்குறாங்க தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல் தலைவர்கள் அப்படின்றது வந்து இன்னும் கொஞ்சம் அதிகப்படியாக போய் சேரும். கூடவே வந்து இளைஞர்கள் மத்தியில வந்து இது வந்து ஒரு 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 அவேர்னஸ் அதிகமாக கிரியேட் பண்ணும். நீட்டில் இருக்கக்கூடிய இந்த குளறுபடிகள், இந்த பிரச்சனைகள். அது எனக்கு முன்னாடி அண்ணன் பிரியன் சொன்ன மாதிரி மாணவ சமுதாயத்தில் இருக்கிறவங்கள வந்து கிட்டத்தட்ட அவங்க ஸ்ட்ரிக்டா இல்லை, அவங்க டார்ச்சர் பண்றாங்க. அதாவது படிக்கக்கூடிய மாணவர்கள் வந்து முன்னாள் நைட்டு ஃபோன் பண்ணி இல்லை SMS அனுப்பிச்சு ஹால் டிக்கெட் கொடுக்காம டிலே பண்றதாகட்டும், இல்லை வந்து தேர்வை திடீர்னு ரத்து பண்றதாகட்டும், இது இந்த நீட்டுக்கு வேண்டி நிறைய பேர் வந்து கல்யாணத்தை தள்ளி போடுறாங்க, பிரசவத்தை, அதாவது வளகாப்பு ஃபங்க்ஷன்ஸ், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் கூட காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது மாணவ சமுதாய மக்கள் என்ன பிரச்சனையை அனுபவிக்கிறாங்க, அவங்களுக்கு இதுல எவ்வளவு பிரச்சனை இருக்கு அப்படின்றத இந்த நொடி வரலும் மத்திய அரசு உணர மறுக்கிறது. இன்னும் ஒரு படி மேல சொல்லணும்னா இந்த பிரச்சனையே இல்லாதது போலதான் இருக்கு அவர்களோட அணுகுமுறை. இப்ப நீட்டை பத்தி பேசணும்னா கூட பாராளுமன்றத்துல அனுமதிக்காத ஒரு சூழ்நிலை இருக்கு. அப்ப தப்பையும் உணர மாட்டேன்றாங்க, தப்பை திருத்தி கொள்றதுக்கு உண்டான நடவடிக்கைகளும் இல்லை. அப்படி இருக்கும் பொழுது விஜய் போன்ற ஒரு முன்னணி நட்சத்திரமோ இல்லை கட்சி தொடங்கி அந்த பயணத்துல வந்து இவரோட அந்த கருத்து என்பது கரெக்டான நேரத்துல கரெக்டான வந்து இருக்கு. இது வந்து கண்டிப்பா நீட் எழுதுற மாணவர்களுக்கு ஒரு ஆறுதலாக இருக்கும்.
அதே போல பொதுப்பட்டியலில் இருக்கக்கூடிய கல்வியை மாநில பட்டியலுக்கு மாற்ற வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் பதிவு செய்திருக்கிறார். அதோடு மட்டுமில்லாம மத்திய அரசு என்று அழைக்காமல் ஒன்றிய அரசு அப்படிங்கிறத தன்னுடைய உரையில அவர் குறிப்பிட்டிருக்கிறாரு. இதெல்லாம் எப்படி புரிஞ்சுக்கிறது?
அதாவது விஜய் அவர்களை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா அவர் கட்சிக்கே வந்து அந்த கழகம் ஒரு ஒரு திராவிட சித்தாந்தத்தை நோக்கி தான் அவர் கொள்கையை வந்து கட்டமைச்சுக்கிட்டு இருக்காரு. அப்படி பார்க்கும்பொழுது இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 30-40 வருஷத்துக்கு வந்து கல்வி என்பது வந்து மாநில பட்டியலில் தான் இருந்தது, ஒன்றிய பட்டியலில் இல்லை. ஆனா அன்னைக்கு இருந்த ஆட்சியாளர்கள் வந்து கூட்டணியில இருந்தும் கூட அதை பத்தி கேள்வி கேட்காத காரணத்தினால் கல்வி என்பது மத்திய பட்டியலில் போயிடுச்சு. அப்போ மத்திய பட்டியலில் போகும்போது இங்க இருக்கக்கூடிய காலேஜஸ், இங்க இருக்கக்கூடிய மருத்துவக் கல்லூரி, இன்ஸ்டிடியூஷன்ஸ் இதெல்லாமே வந்து கட்டுப்படுத்துகிற ஒரு அரசாக மத்திய அரசு மாறிவிடுகிறது. அது மாறுறது பிரச்சனை கிடையாது. இந்த குளறுபடிகள் இன்னும் மேலும் அதிகமாகிவிட்டது. இப்போ நீட் வந்ததுனால வந்துட்டு தரம் ஏறி இருக்கு அப்படின்லாம் சொல்றாங்க. இது அதிகமான வியாபாரமாக இருக்கு, இது வந்து கமர்ஷியலா இருக்கு, ஏழை பாழை மாணவர்கள் வந்து இதுல படிச்சு தேர்வு பெற முடியலன்ற மாதிரி ஒரு அவல நிலை இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா All India Council of Technical Education AICTE வந்து இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து இந்த அவங்களோட அகாடமிக் ஷெடியூலையே இன்னும் ரிலீஸ் பண்ணாமல் இருக்கிறாங்க. இப்போ தமிழக அரசு என்ன சொல்றாங்க, அவங்க ஷெடியூல் ரிலீஸ் பண்ணா பண்ணட்டும், பண்ணாக்கட்டி போட்டோம், நமக்கு உண்டான வேலையை வந்து தமிழக அரசு எடுத்துக்கணும். இதுல பாதிப்புக்குள்ளாகிறது பாத்தீங்கன்னா இன்ஜினியரிங் படித்த மாணவர்கள். ஏன்னா இவர்கள் அரசுல இருக்கிறவங்க மெத்தனம் காட்டுறதுக்கும் இது பண்றதுக்கும் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பிரச்சனை. இன்னொரு எடுத்துக்காட்டு பாத்தீங்கன்னா நேற்று அண்ணா யூனிவர்சிட்டி கான்வெகேஷன் நடந்திருக்கு. அப்ப கவர்னர் ஒரு கொள்கையில ஒரு பிடிப்புல இருக்கிறார், ஒரு அரசியல் பிடிப்புல. தமிழக கல்வி அமைச்சர் வந்து பொன்முடி பாத்தீங்கன்னா அவர் ஒரு வேற ஒரு பிடிப்புல இருக்கிறாரு. அப்ப அமைச்சர் வந்து அந்த விழாவுக்கு போய் கலந்துக்கவே இல்லை. கடந்த காலத்துல வந்து கான்வெகேஷனே தள்ளி போட்டு மாணவர்கள் பாதிக்கப்பட்ட சூழ்நிலை எல்லாம் உருவாயிருக்கு. அப்ப இந்த பிரச்சனைக்கெல்லாம் முற்றுப்புள்ளி காரணம் என்னன்னா மத்திய அரசு கையில் வந்து அந்த கல்வி பட்டியல் போனதுதான் காரணம். கல்வி என்பது வந்து மாநில அரசுக்கிட்டே இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து சிறப்பாக செயல்பட்டு இருந்தது. தமிழகம் எடுத்து பார்த்தீங்கன்னா கல்வியில வந்து நம்ம ஒரு முன்னோடி மாநிலம். அதை மத்திய அரசின் பட்டியலுக்கு போனதுக்கு அப்புறம் நிறைய சிக்கல்கள், நிறைய பிரச்சனைகள் வந்திருக்கு. இதை வந்து விஜய் வந்து கோடிட்டு காட்டியிருக்கார். இது விஜயோட தனிப்பட்ட கருத்து கிடையாது. இதற்கு முன்னாடி பாத்தீங்கன்னா இங்கிருந்து அரசியல் தலைவர்கள் இதே கருத்தை வந்து பேசியிருக்கிறாங்க, இதை வலியுறுத்தியிருக்காங்க, அதனோட நீட்சியாக பண்ணியிருக்கிறார். அப்ப அந்த திராவிட சித்தாந்தம் தமிழ்நாட்டுக்கு எது தேவை, தமிழக மாணவர்களோட நலன் எது அப்படின்ற அந்த மையத்துல இருந்து விஜய் அவர்களோட இந்த கோரிக்கையா பார்க்கலாம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.